நம்ம என்கொயர் பண்ணும்போது நம்ம அரியலூரில் வந்து ராஜா அவங்க வந்து பிளானை வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
நம்ம ராஜா சார் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. அவர் வந்து நெக்ஸ்ட் எனர்ஜில இருந்து எங்களுக்கு அப்ரோச் பண்ணாரு.
பேமெண்ட் டீட்டெயில்ஸ்லாம் சொன்னாங்க. பேமெண்ட் டீட்டெயில்ஸ் சொல்லும்போது நமக்கு வந்து 5 கிலோவாட் போடும்போது மோஸ்ட் உங்களுக்கு வந்து ஒரு 78,000 வந்து சப்சிடியும் உங்களுக்கு எலிஜிபிள் சார் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுவும் நம்ம ப்ரொசீட் பண்ணலாம்னு சொல்லி சொன்னாங்க.
அந்த மூலியமா இன்ஸ்டால் பண்ணதுனால எங்களுக்கு சப்சிடி இருக்குன்ற ஒரு காரணத்தினால இதையும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதனால 78,000 எங்களுக்கு சப்சிடி கிடைக்குது.
பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 2 or 3 டேஸ்லேயே வந்து ஸ்ட்ரக்சரோட வந்து நம்ம வீட்டுக்கே வந்து இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 2 or 3 hours தான்.
ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 15 to 20 units வந்து ஜென்ரேட் ஆகுது. இதனால எங்களுக்கு கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா ஒரு 50%க்கு மேலே நாங்கள் முன்ன கட்டினதை விட இப்போ வந்து சேவ் ஆகுதுங்க.
இப்போ நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா டாக்டர் லயன் ராஜா அவங்கள தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம்.
அனைவருக்கும் காலை வணக்கங்கள். நான் டாக்டர் எம் சரவணன், அரியலூர் அரசு மருத்துவமனையில் குழந்தைகள் நல மருத்துவராக பணிபுரிந்து வருகிறேன். என்னோட வீட்டுக்கு வந்து இபி பில் வந்து 2 months once read பண்ணும்போது அரௌண்ட் 10,000 கிட்ட வந்துட்டு இருந்துச்சு. இந்த டைமில் தான் வந்து நான் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட சூரிய மின்தகடுகள் திட்டம், அதாவது சோலார் பேனல் ஃப்ரீ ஹோம் சிஸ்டத்தை பற்றி கேள்விப்பட்டேன். அப்போ வந்து இதை பற்றி நம்ம என்கொயர் பண்ணும்போது நம்ம அரியலூரில் வந்து ராஜா அவங்க வந்து இந்த பிளானை வந்து நல்லா பண்ணிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டேன்.
டாக்டர் சரவணன் சார் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி. நாங்கள் ஆல்ரெடி 2017லேருந்து அரியலூரில் வந்து அரியலூர், பெரம்பலூர், கடலூர், தஞ்சாவூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் வந்து சோலார் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பிரதான் மந்திரி சூரியகாருங்கக்கூடிய இந்த திட்டத்தில் வந்து நாங்கள் வந்து டான்ஜெட்கோவுடைய, அதாவது tamil nadu மின்சார வாரியத்தோடைய லைசன்ஸ் வெண்டராக இருக்கோம். அப்போ வந்து சார் வந்து எங்கள் கம்பெனியை பற்றி கேள்விப்பட்டு என்னை வந்து தொடர்பு கொண்டார். ஸோ அப்போ வந்து சாரோட வீட்டுக்கு வந்து அவங்களோட இபி பில் எவ்வளோ, அவரோட யூசேஜ் என்னங்கிறதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு, ஸோ அவருக்கு வந்து 5 கிலோவாட் சோலார் பேனல் போட்டால் இபி பில் ஆனது 0 ஆகும் அப்படின்னுட்டு அவருக்கு வந்து நாங்கள் இப்போ 5 கிலோவாட் சோலார் பேனல் நாங்கள் இங்கே போட்டிருக்கோம். இந்த 5 கிலோவாட் சோலார் பேனல் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு மினிமம் 5 யூனிட்லேருந்து 7 யூனிட் வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ணோம். ஏன் அப்படின்னா இந்த பேனல் வந்து நாங்கள் 535 வாட்ஸில் நாங்கள் பண்ணியிருக்கோம். இது வந்து இதனுடைய இந்த பேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதானி சோலார் நாங்கள் பண்ணியிருக்கோம். பைஃபேசியல் என் டைப்புன்னு சொல்லக்கூடிய ஒரு டாப்கான் அட்வான்ஸ்டு டெக்னாலஜி பேனலை நாங்கள் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா இதில் ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா ஜிஐ பைப்பு தான் போட்டிருக்கோம். ஸோ அதனால் அந்த ஜிஐ பைப்பு அதுமாரி கஸ்டமர் மேலே ஏறி க்ளீன் பண்ணுறதுக்கு அதில் வாக்கிங் பாத்தெல்லாம் நாங்கள் பண்ணியிருக்கோம். லேடர் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நாங்கள் பண்ணி கொடுத்துருக்கோம். இப்போ சாருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 மாதமாக கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 30 யூனிட் ப்ரொடக்ஷன் ஆகிட்டுருக்கு. 5 கிலோவாட் சோலார் பேனல் போட்டாங்க, 30 யூனிட் ஆவரேஜாக போயிட்டுருக்கு. இப்போ கூட பார்த்தீங்கன்னா க்ளௌடியாக தான் இருக்குது. ஆனால் வந்து இந்நேரம் எங்களோட அந்த இன்வெர்ட்டரில் காமிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்குமே ஒரு 6 யூனிட் வந்து ப்ரொடக்ஷன் ஆகிருக்கும். இப்போ சாருக்கு வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த பிரதான் மந்திரி சூரியகர் திட்டத்தில் 78,000 ரூபா மானியமும் கிடைக்குது. அது இல்லாமல் அவர் வந்து நாங்கள் 25 வருஷம் வேரண்டி கொடுக்குறோம். இன்வெர்ட்டருக்கு வந்து 8 இயர்ஸ் வேரண்டி கொடுக்குறோம். இதுக்கு எந்த பேட்ரி சிஸ்டமும் கிடையாது. இவருக்கு சாருக்கு வந்து நாங்கள் பண்ணியிருக்கிறது வந்து ஆன் கிரிட் மெத்தடுங்கக்கூடிய பேட்ரி இல்லாமல் அந்த கிரிடுக்கு கொடுக்கக்கூடிய கான்செப்டில் நாங்கள் இவருக்கு ஆன் கிரிட் மெத்தட் நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ சார் வந்து இபி பில் இந்த 2 மாதத்தில் இப்போ வந்து ஜீரோவாக இருக்குது பில்லு. அடுத்தது வந்து இப்போ மானியம் வந்து ப்ராசஸில் இருக்குது. மேபி இன்னொரு 10 நாளுக்குள்ளார அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் அதுக்கு கிரியேட் ஆகும். இதுதான் இதனுடைய இந்த ஸ்கீமு. இந்த ஸ்கீமை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களையும் சிறப்பாக போயிட்டுருக்கு. குறிப்பாக தமிழகத்தில் நாங்கள் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, தஞ்சாவூர் மாவட்டங்களில் சிறப்பாக பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ சார் வந்து அரியலூரில் எனக்கு 2வது கஸ்டமர். இதுக்கு முன்னாடி வழக்கறிஞர் திரு ஹரிபாஸ்கருங்கிற வீட்டுக்கு பண்ணியிருக்கோம். அந்த செய்தி வந்து நாங்கள் தூர்தர்ஷன் செய்தி தொலைக்காட்சியில் செய்தி துளிகளில் வந்தது என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்களுடைய சோலார் உங்கள் வீட்டுக்கு போடணும் அப்படின்னா என்ன எப்போ வேணாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you.
வணக்கம், என் பேர் ஸ்ரீநந்தினி விக்னேஸ்வரன். நாங்கள் அரியலூரில் இருக்கோம். அரியலூரில் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். விக்னேஸ்வரா வாட்டர் சர்வீஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். தென் நான் BJP யில் வந்து டிஸ்ட்ரிக்ட் செக்ரட்டரியாக இருக்கேன். நாங்கள் இப்போ கரண்ட் பில் கட்டுறதை பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ராஜா சார் வந்து எனக்கு ஒரு ஃப்ரெண்டு. அவர் வந்து நெக்ஸ்ட் எனர்ஜிலேருந்து எங்களுக்கு அப்ரோச் பண்ணார். நம்ம சோலாரை பற்றி அவர் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னார். சரி, நம்ம கரண்ட் பில் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கே, நம்ம பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு சோலார் வந்து நம்ம இப்போ போட்டிருக்கோம். நம்ம 3 kV போட்டிருக்கோமா, 3 kV போட்டிருக்கோம்.
வணக்கம், நான் விக்னேஸ்வரன். எங்கள் வீட்டுக்கு வந்து 3 கிலோவாட் சோலாரு பேனல் நாங்கள் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறோம். இது வந்து எந்த ஸ்கீம்லன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் நாங்கள் அந்த மூலயமா இன்ஸ்டால் பண்ணதுனால எங்களுக்கு சப்சிடி இருக்குன்ற ஒரு காரணத்தினால இதையும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். இதனால் 78,000 எங்களுக்கு சப்சிடி கிடைக்குது. அதோடு இல்லாமல் ஜென்ரேஷனும் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜ் 15 to 20 units வந்து ஜென்ரேட் ஆகுது. இதனால எங்களுக்கு கரண்ட் பில் பார்த்தீங்கன்னா ஒரு 50%க்கு மேலே நாங்கள் முன்ன கட்டினதை விட இப்போ வந்து சேவ் ஆகுது எங்களுக்கு. இதனால எங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குது. இது இன்க்ளூடிங் இது எல்லா ஹோம் அப்ளைன்ஸுமே இபியில் யூஸ் பண்ணுறதுனால எங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயமா தோணுது எங்களுக்கு. Electric scooter, fridge, washing machine எல்லாமே இன்க்ளூடிங் பண்ணுறதுனால எங்களுக்கு இது டைரக்ட் ஆன் கிரிட் போட்டதுனால எங்களுக்கு இபிலேருந்து எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் கரண்ட்டும் யூஸ் பண்ணிக்கிறோம், கரண்ட்டும் ஜென்ரேட் பண்ணி கவர்மெண்ட் கொடுக்கறதுனால எங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது.
என்னோடய பேர் ராஜா.
அரியலூரில் நம்ம வந்து ஒரு 7 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். நெக்ஸ்ட் எனர்ஜி சோலார் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலயமா நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இப்போ இவங்க வீட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 கிலோவாட் வந்து ஆன் கிரிட் மெத்தடில் சோலார் பேனல் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆல்ரெடி இவங்க சார் வந்து வாட்டர் ஹீட்டரும் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட், சோலார் வாட்டர் ஹீட்டரும் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு வந்து அரியலூர் வாலாஜா நகரத்தில் இருக்குது. இவங்க ஆக்சுவலி ஒரு பிஸ்னஸ் மேனு. அப்போ இவங்க வந்து ஆன்லைனில் வந்து இதுமாரி பிரதான் மந்திரி சூரியகர் திட்டத்தில் எங்களுக்கு மானியத்துடன் வந்து சோலார் போடணும் அப்படின்னு ஸ்டேட் பேங்க்கில் போய் என்கொயரி பண்ணியிருக்கும்போது ஸ்டேட் பேங்க்கோடைய வாலாஜா நகர் ஸ்டேட் பேங்க் மூலிமா எனக்கு இந்த என்கொயரி வந்தது. அப்புறம் நேரில் வந்து நான் இவங்களை வீட்டில் வந்து பார்த்தேன். வந்து பார்த்துட்டு இவங்க எவ்வளோ இபி பில் கட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு 6000 ரூபா போல் இபி பில் கட்டுறாங்க. இவங்களோட வீட்டில் ஒரு 2 ஏசி இருக்குது, ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் இருக்குது. ஸோ மற்ற ஹோம் அப்ளைன்சஸ் எல்லாத்துக்குமே பண்ணால் இவங்க ஒரு 6000 ரூபா 2 மாதத்துக்கு ஒரு தடவை இபி பில் கட்டுறாங்க. அப்போ இவங்களுக்கு இபி பில் ஜீரோ ஆக்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு 3 கிலோவாட் போட்டால் அது சரியாக இருக்குங்கிறதுனால இங்கே வந்து நாங்கள் அதானி சோலார் பைஃபேஷியல் என் டைப்புங்கக்கூடிய அந்த பேனலை வந்து நாங்கள் இது போட்டிருக்கோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ஷெட்டு டைப்பில் தான் பண்ணுவோம். ஆனால் இங்கே ஆல்ரெடி கார் ஷெட்டு இந்த இடத்துல இருக்கிறனால சீட் மேலேயே நாங்கள் இதை பேனல் போட்டிருக்கோம். ஸோ அதனால் வந்து என்ன ப்ரொடக்ஷன் ஆகுது அப்படின்னா ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 15 யூனிட்லேருந்து 20 யூனிட் ப்ரொடக்ஷன் ஆகுது. இப்போ இவங்க லாஸ்ட் 2 மந்த்தாக தான் இது ஆகுது. இவங்களோட சப்சிடி வந்து அண்டர் ப்ராசஸில் இருக்குது. இது வந்து ஒரு டிசிஆர் பேனல், அதாவது உள்நாட்டிலே உற்பத்தி ஆகக்கூடிய ஒரு பேனலுங்கிறதுனால இது வந்து மத்திய அரசாங்கம் இதை அங்கீகரிச்சிருக்கு. நாங்கள் வந்து tamil nadu மின்சார வாரியத்தோட ஒரு அங்கீகரிக்கப்பட்ட வெண்டார். அதனால் இதை வந்து நாங்கள் சார்கிட்ட அப்ரோச் பண்ணும்போது அவங்க சார் வந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க. இப்போ நல்லா போயிட்டுருக்கு. இப்போ வந்து இது இது டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒரு க்ளௌடியாக இருக்கிறதுனால இதுக்கப்புறம் வந்து நல்லா அவருக்கு உண்டான ஒரு பெனிஃபிட் கிடைக்குங்கிறத நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
சிட்டிசன் நேயர்களுக்கு எனது அருமையான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம வந்து சோலார், அதாவது நம்ம வந்து சோலார் சிஸ்டத்தை பற்றி நம்ம ஃபுல்லாக நம்ம போய் பார்த்தோம். அவங்கள நேரடியாக கஸ்டமரை சந்திச்சு அவங்களுடைய ஃபீட்பேக்லாம் கேட்டோம். இப்போ நம்ம யாரை பார்க்க வந்திருக்கோம்னு கேட்டிங்கன்னா, நம்மளோட பயணித்த நம்ம டாக்டர் லயன் ராஜா அவங்கள தான் நம்ம சந்திக்க வந்திருக்கோம். அவங்கள்ட்ட இன்னும் ஒரு சில கேள்விகளை கேட்டு நமக்கு தெரியாத விஷயங்களை தெரிஞ்சுப்போம். வாங்க.
வணக்கம், என்னுடைய பேர் வந்து லயன் டாக்டர் எஸ் ராஜா. நான் அரியலூரில் இருக்கேன். என்னுடைய நிறுவனத்தின் பேர் வந்து ராணா என்டர்பிரைசஸ். நாங்கள் அந்த ராணா என்டர்பிரைசஸ் நிறுவனம் 2015 ஆண்டுலேருந்து அரியலூரில் மிக சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு இருக்கோம். எங்களுடைய நிறுவனம் வந்து இப்போ நாங்கள் நெக்ஸ்ட் எனர்ஜிங்கக்கூடிய ஒரு சோலார் கம்பெனியோட டைஅப் பண்ணி நாங்கள் இங்கே அரியலூர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்டில் நாங்கள் பிரதான் மந்திரி சூரியகர் அப்படிங்கக்கூடிய திட்டத்தின் கீழே நாங்கள் பயனாளியை தேர்ந்தெடுத்து அந்த பயனாளிக்கு அந்த சோலார் பேனலை இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ எங்கே இந்த பிரதான் மந்திரி சூரியகருங்கக்கூடிய இந்த திட்டம் வந்து பிப்ரவரி மாதம் 2024 மத்திய அரசாங்கத்தினால அறிமுகப்படுத்தப்பட்டு ஜூலை 2024லேருந்து இது இம்ப்ளிமெண்ட் ஆகிருக்கு. இப்போ இந்த பிரதான் மந்திரி சூரியகர் திட்டத்தில் 3000 ரூபாய்க்கு மேலே இபி பில் கட்டக்கூடிய யார் வேணாலும் இதில் வந்து பயனடையலாம். இப்போ 3000 ரூபா பில் கட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு இந்த 2 கிலோவாட் சோலார் பேனல் போட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ 2 கிலோவாட் சோலார் பேனல் மூலயமா மினிமம் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 5 யூனிட்லேருந்து 7 யூனிட் வரைக்கும் ப்ரொடக்ஷன் ஆகுங்க. அப்படி ஒரு மாதத்துக்கு மினிமம் 5 யூனிட்னு ப்ரொடக்ஷன் ஆனால் கூட ஒரு மாதத்துக்கு 150 யூனிட் வருது, 2 மாதத்துக்கு 300 யூனிட் வருது. அப்போ ஒரு 1500 ரூபா பில் கட்டுறவங்களுக்கு அவங்களோட இபி பில் வந்து இது வந்து ஜீரோ ஆகி நிற்குங்க. இப்போ இந்த சர்வீஸ்னால என்ன நடக்குது அப்படின்னா, நாங்கள் பண்ணக்கூடிய அந்த சோலார் பேனலுக்கு வந்து 25 வருஷம் ப்ரொடக்ஷன் வேரண்டி தரோம். அதாவது நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பேனல் வந்து 25 வருஷம் வரைக்கும் ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 5 யூனிட் ப்ரொடக்ஷன் பண்ணி தரோங்கிற உத்தரவாதத்தை நாங்கள் தரோம். இது இல்லாமல் இன்வெர்டருக்கு 8 வருஷம் வந்து வேரண்டி தரோம். நாங்கள் ஆனுவல் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வந்து முதல் 5 வருஷத்துக்கு வந்து நாங்கள் இதை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் பண்ணி தரோம். எங்ககிட்ட வரக்கூடிய ஒரு கஸ்டமருக்கு இது வந்து நாங்கள் இந்த டைம் வந்து ஒரு ஆஃபராக இதை வந்து நாங்கள் வெளியிட்டு இதை வந்து இதை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த பேனல் மூலயமா என்ன நடக்கும் அப்படின்னா, பைஃபேசியல் என் டைப் பேனல் இருக்கக்கூடிய அந்த ஆஃப்கட் பேனல் வந்து ப்ரொடக்ஷன் வந்து ஆவரேஜாக வந்து உங்களுக்கு மினிமம் 5 கிலோ யூனிட்லேருந்து உங்களுக்கு ப்ரொடக்ஷன் பண்ணி தரோம். இந்த பேனல் இந்த ஸ்கீம் மட்டும் இல்லாமல் நாங்கள் ஸ்ட்ரீட் லைட் பண்ணி கொடுத்துருக்கோம், சோலார் வாட்டர் ஹீட்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், அக்ரிகல்ச்சரல் சோலார் பம்ப் செட்டுக்கு நாங்கள் வந்து சோலார் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்தமாரி பல சோலார் விஷயங்களையும் யூபிஎஸ்சி, இன்வெர்டரு, பேட்ரி அப்படிங்கக்கூடிய விஷயங்களையும் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது இல்லாமல் வணிக நிறுவனங்கள், குறிப்பாக வந்து உங்களுடைய மருத்துவமனைகள், கல்வி நிறுவனங்களை வந்து பார்த்தீங்கன்னா ஹைபிரிட் இன்வெர்டர், அதாவது லித்தியம் பேட்டரி ஜெல், இது வரைக்கும் பேட்டரியை வந்து நீங்கள் ஜெல் டைப்பில் பண்ணக்கூடிய நாங்கள் அந்த பேட்டரிக்கு 10 வருடம் உத்தரவாதத்துடன் அந்த லித்தியம் பேட்டரிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, நம்ம செல்ஃபோன் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பேட்டரியோட கான்செப்டில் தான் இருக்கும். அதனால் அதிகபட்ச இடத்த வந்து ஆக்குபை பண்ணாமல் ரொம்ப குறுகிய இடங்கள்லேயே வந்து ரொம்ப ஹைபிரிடான ஒரு இன்வெர்டரை நாங்கள் இப்போ கொடுத்துட்ருக்கோம். குறைஞ்ச விலையில் அதிக வந்து தரமான விஷயத்தை நாங்கள் கடந்த 7 வருடங்களாக அரியலூர் மக்களுக்கு பயனாளிக்கு நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த ஸ்கீமில் நீங்கள் பயன்பெறணும் அப்படின்னா இதுக்கு நாங்கள் பேங்க் லோனும் நாங்களே ரெடி பண்ணி தரோம். இதுக்கு உண்டான டாக்குமெண்டேஷன் எல்லாமே நாங்களே உங்களுக்காக எல்லா வேலைகளும் செஞ்சு கொடுத்து அதுக்கு உண்டான வேலைகளை நாங்களே உங்களுக்கு செஞ்சு கொடுத்து இன்ஸ்டாலேஷன் 2 மணி நேரம் மேக்சிமம் 4 மணி நேரத்தில் ஒரே நாளில் வந்து நாங்கள் முடிச்சு கொடுத்துருவோம். இதுக்கு உண்டான மானியத்துக்கு உண்டான அந்த வேலைகளையுமே நாங்களே உங்களுக்காக அந்த வேலையை செஞ்சு கொடுத்து உங்களுடைய வங்கி கணக்கில் அந்த சப்சிடி வந்து கிரெடிட் ஆகிடும். இது இல்லாமல் நாங்கள் சோலார் சம்மந்தப்பட்ட அனைத்து வேலைகளுமே நாங்கள் இதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். சிறப்பாக போயிட்டுருக்கு. இப்போ அரியலூர் பெரம்பலூரில் குறைஞ்சது எங்களுக்கு 20க்கு மேலே பயனாளிகள் இந்த சோலார் திட்டத்தின் மூலமா பயனடைஞ்சிருக்காங்க என்பதை தெரிவிச்சுக்கிறேன். இதில் கீழே இருக்கக்கூடிய என்னுடைய தொடர்பு எண்ணில் எப்போ வேணாலும் நீங்கள் இது சம்மந்தமாக என்னை தொடர்புகளான்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.